இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths first சாப்டரில் எக்ஸாம்பிள் சம் 1.19 கொஷின் பாருங்கள். F of x equal 2x plus 1 மற்றும் g of x equal x square minus 2 எனில் எஃப் காம்போசிஸ் ஜி மற்றும் ஜி காம்போசிஸ் எஃப்ஐ காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க, ஜி ஆஃப் எக்ஸ்ன்ற ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல ஜி பாருங்க, எஃப் ஓஜி ஜிஓஎஃப்னு கொடுத்துருப்பாங்க. இங்கேருந்து ஓன்னு ஸ்பெல் பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ இந்த எழுது சேர்ப்பு அப்படின்றது தான் மீனிங். தமிழில் சேர்ப்பு, இங்கிலீஷில் காம்போசிஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு எஃப்பும் ஜியும் சேர்க்கணும், அடுத்து ஜியும் எஃப்பையும் சேர்க்கணும். பாருங்க, கொஷனில் கொடுத்துருக்கிறது எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எஃப் பாருங்க காம்போசிஸ் ஜி. இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா F into G of X இதை எழுதணும். சரிங்க, இதை வந்து இந்த ஸ்டெப்லேருந்து மாற்றி எழுதணும்னா இப்படி தான் மாற்றி எழுதணும். Equal f of g of எக்ஸுக்கு கொஷின்லேருந்து ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்களா, இதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். F of into x square minus 2. சரிங்களா? இப்போ f of x equal 2x plus 1 கொடுத்துருக்காங்க. இங்கே f of x square minus 2ன்னு இருக்குது. அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2ன்னு இருக்கா? இப்போ இந்த இடத்த வந்து இங்கே அப்ளை பண்ணி இதை இங்கே பிரதி இல்லாமா? இப்போ ஈக்குவல், அப்போ இங்கே மாற்றி எழுதும்போது என்ன வரும்? எஃப் ஆஃப் இங்கே எக்ஸுக்கு பதிலாக இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2ன்னு இருக்குது. அப்போ மாற்றி எழுதும் போது 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ப்ளஸ் 1 மாற்றி எழுதுவோமா? அதான் இங்கே எழுத போகிறோம். 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ப்ளஸ் 1. இந்த உள்ளே எடுத்து பிரதிட்டு எழுதும் போது பாருங்க, 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 2 எக்ஸ் ஸ்கொயரா, இந்த மைனஸ் அப்படியே வரும். 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 1 வருமா? பாருங்க, 2x square minus 4 plus 1 எடுத்து எழுதியாச்சா? மைனஸ் 4 ப்ளஸ் 1 கழிச்சா மைனஸ் 3. அப்போ 2x square minus 3. அப்போ எஃப் காம்போசிஸ் ஜியோட ஆன்சர் 2x square minus 3. அடுத்து பாருங்கள், ஜி காம்போசிஸ் எஃப்ஆ. இப்போ இது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா ஜி இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதணும். சரிங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ்னோட மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. 2x plus 1. அப்போ ஜி இன்ட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 2x plus 1 வருமா? முன்ன சொன்ன மாதிரி தான். இப்போ ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அங்கே வந்து g of 2x plus 1ன்னு இருக்குது. அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக 2x plus 1 இருக்குது. அப்போ இங்கேயும் மாற்றி எழுதணுமா? மாற்றி எழுதும் போது 2x plus 1 X square பதிலாக 2x plus 1 whole square minus 2ன்னு வருமா? இதுங்க சேம் இதை மாற்றி எழுதும்போது இப்படி தான் கிடைக்கும். இப்போ அப்ளை பண்ணும்போது 2x plus 1 whole square minus 2. இப்போ ஃபார்ம் பாருங்கள், a plus b whole square மெத்தடில் இருக்கா? அப்போ எப்படி எழுதலாம்? A square plus b square plus 2ab அப்படின்னு எழுதலாமா? அதை படி பிரித்து எழுதும் போது இது எப்படி வரும்?
வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஏவுக்கு பதிலாக டூ எக்ஸ், பிக்கு பதிலாக ஒன்று, மைனஸ் ரெண்டு அப்படியே வரும். சரிங்களா? அப்போது இந்த ஸ்கொயர் ரெண்டுத்துக்குமே வரும். அப்போ இந்த டூ எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்ன்றது வந்து பிரித்து எழுதும் போது ரெண்டு ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ரெண்டு ஸ்கொயர் பண்ண ரெண்டு இன்ட்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். அப்போ என்ன வரும்? நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இப்போ நாலு நாலு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று நாலு எக்ஸ் தான், மைனஸ் ரெண்டு. இது ஆர்டராக எடுத்து எழுதும் போது நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் ஒன்று. அப்போது ஜி கம்போசிட் எஃப்க்கான answer four x square plus four x minus ஒன்று.